Hi everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னியோட vlog வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊர்லேருந்து வந்து அடுத்த நாள் பண்ண grocery shopping plus கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து அன்பேக் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் தான் வந்து இந்த vlogல கவர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் கிராசரி எதுவுமே சுத்தமாக இல்லை, ஃபுல்லாக காலி பண்ணி இருந்ததுனால மெக்டியில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்னு முதல்லயே போன vlogலேயே சொல்லியிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சுட்டு இமீடியட்டாகவே கிராசரி ஷாப்பிங் பண்ண வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் சாட்டர்டே அன்னைக்கு. ஸோ அதனால வந்து பக்கத்தில் செரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்கு. அங்கே வந்து ஃபர்ஸ்ட் கிராசரி என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்க்கலாம் தான் வந்தோம். யூஸ்வலாக அங்கே வந்து இந்த டொமேட்டோஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது எஸ்பெஷலி நம்ம ஊர் நாட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா அங்கே நல்லா கிடைக்கும். இது வந்து கேரளா ஸ்டோர் அப்படிங்கிறதுனால நிறைய நம்ம சவுத் இந்தியன் ஐட்டம்ஸ் வந்து எனக்கு ஈஸியாக வந்து இங்கே கிடைக்கிற மாதிரி தோணும். ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே வாங்குவேன், சிலது வந்து இங்கே ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பூஷணிக்காலாம் பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் இருக்கிற சீடு வந்து பயங்கரமாக வச்சு ஃபுல்லாக கட் பண்ணி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து தேவையில்லாம தூக்கி போடுறதுக்கு வந்து அவ்வளோ நம்ம பைசா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் அதை அவ்வளோ ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். பட் இங்கே வாழைத்தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டேல் பிரதர்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த கடையில் நல்லா கிடைக்கும். ப்ளஸ் இந்த கேரட்ஸ் வந்து நம்ம ஊர் கேரட் வெரைட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. அண்ட் இந்த ஆர்கானிக் ஜிஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஜிஞ்சர் அந்த டேஸ்ட்ல வந்து நல்லா இருக்கும். எஸ்பெஷலி டீலாம் யூஸ் பண்றதுக்கு வந்து சூப்பரா இருக்கும். அதனால வந்து இங்க செரியன்ஸ்ல வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். மாவு வந்து பாத்தீங்கன்னா நான் வீட்லயே ஊற போட்டேன். அப்படி இல்லைன்னா இங்க வந்து மதுரை ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி தோசை மாவு இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ட்ரை பண்ணிருக்கேன், ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுதான் வந்து எடுத்துப்பேன். அடுத்து வந்து பட்டேல் பிரதர்ஸ்க்கு தான் வந்தோம். ஓரளவுக்கு வெஜிடபிள்ஸ் அங்க கிடைச்சிது. இப்போ இங்க பட் பட்டேல் பிரதர்ஸ்ல வந்து கொஞ்சம் சப்பாத்திலாம் வாங்கிக்கலாம். பயங்கர ஜெட்லாக்ல தாங்க இருந்தோம். ஸோ கண்ணா பின்னான்னு மாறி மாறி இருந்ததுனால கொஞ்சம் சப்பாத்திலாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் 1 or 2 டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து சப்பாத்தி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் இங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாமும் வாங்கி சாப்பிட்டுடலாம். தூக்கம் சரியில்லாததுனால வந்து கண்ணா பின்னான்னு அதாவது என்ன சொல்றது, ஆட் ஹவர்ஸ்ல பசிக்கும் அந்த மாதிரிலாம் இருக்கும். காத்தால பாத்தீங்கன்னா 2 மணி 3 மணிக்கெல்லாம் எழுந்து உட்காந்து அந்த நேரத்துல பயங்கர பசி வந்துச்சுன்னா அப்போ நமக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா. ஸோ வீட்டுல வந்து இந்த சப்பாத்தி வாங்கி வச்சிட்டோம்னா பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி வச்சிருந்தோம். காயெல்லாம் கொஞ்சம் சுமாரா தான் இருந்தது. எஸ்பெஷலி நம்ம ஊர்ல ஃப்ரெஷ்ஷா பச்சை பசேர்னு கறிகாலாம் வாங்கிட்டு இது பண்ணிட்டு இங்க வந்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ப்ளஸ் விலையெல்லாமும் பாத்தீங்கன்னா சும்மா எக்கு தப்பா ஏறி இருந்தது அந்த சமயத்துல. சரின்னு சொல்லிட்டு வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்தோம். பூஷணிக்காய் இங்க கொஞ்சம் பரவாயில்ல, நமக்கு ஏத்த சைஸ்லயும் கிடைக்கும். சில பீசஸ்ல பாத்தீங்கன்னா நடுவுல வந்து இந்த கொட்டையெல்லாம் இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்து நம்ம தூக்கி போட வேண்டிய ஐட்டத்துக்கு வந்து எப்படி உள்ள வச்சு பேக் பண்ணிருப்பாங்கன்னு. ஸோ நம்ம கரெக்டா பார்த்து தேடி எடுத்தோம் அப்படின்னா வந்து ஒரு சில பீசஸ் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ அதனால வந்து அதெல்லாம் தான் வந்து எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஸோ மெயினாக வந்து காஸ்கோ, வால்மார்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பட்டேல் பிரதர்ஸ், செரியன்ஸ், இந்த 4 ஷாப்பும் வந்து ஒரு ஸ்ட்ரெச் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா, இதெல்லாம் அதாவது கொஞ்சம் உடம்புல எனர்ஜி இருக்கும் போது எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் தூக்கம் வந்தால் கூட கொஞ்சம் இப்படி இப்படி தூங்கிக்கலாம். சாட்டர்டே சண்டேக்குள்ளே ரெக்கவர் ஆனாதான் மண்டேலேருந்து ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் திருப்பி வந்து ரொட்டீன் வந்து ரெஸ்யூம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவசர அவசரமாக எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி வந்து பட்டேல் பிரதர்ஸில் வந்து வாழைப்பூலாம் ரொம்ப சூப்பராக கிடைக்குங்க. இங்கே பாருங்க, இந்த வாட்டி வந்து அதுவும் இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ரப்பர் பேண்ட் போட்டாலுமே நம்ம சைடில் எப்படி விலகி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லைன்னு தெரிஞ்சு பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ அதனால வந்து பட்டேல் பிரதர்ஸில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். சேப்பங்கிழங்கு யூஸ்வலாக நாங்கள் வந்து நார்மல் டேஸில் நான் இதை ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். பட் இப்போ வெக்கேஷன் தானே, சம்மர் வெக்கேஷன் தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால அந்த சமயத்தில் அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்திருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்நாக்ஸ் நிறைய இருக்குங்க. சமோசா, அதுக்கப்புறம் கச்சோரி, அப்புறம் மிளகா பஜ்ஜி, அப்புறம் வந்து இந்த உருளைக்கிழங்கு போண்டா அந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து வடா பாவ், கட்லெட் இருக்கும், சூப்பராக இருக்கும். தால் வடா அப்படின்னு இருக்கும். பட் நான் அது சாப்பிட்டதில்லை. பட் நிறைய காத்தி ரோல், பன்னீர் சில்லி பஃப், மட்டர் பன்னீர் பாவ், அந்த மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். ப்ளஸ் காண்ட்வி, அது வந்து இங்கே ரெகுலராக வாங்கி சாப்பிடுவேன். குஜராத்தி ஸ்டோர்லைங்களா சூப்பராக இருக்கும். அது வீட்டில் எனக்கு பண்ணவும் வராது. டோக்லா எனக்கு ஓகே, பட் காண்ட்வி வந்து எனக்கு பண்ண வராது. ஸோ அதனால வந்து நான் அதுவும் அங்கே தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ப்ளஸ் மேத்தி தேப்லாவும் சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் நான் வீட்லேயே தான் பண்ணுவேன். பட் அன்னைக்கு வந்து நான் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். மேத்தி தேப்லா, கொஞ்சம் பன்னீர் பரோட்டா இருந்தது, ஆலு பரோட்டா இருந்தது, பூரன் போலி, அது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ நமக்கு நைட்டு பசிச்சா கூட, ஒரு பையனுக்கு பசிக்குதுன்னு சொன்னா கூட டக்குன்னு நம்ம வந்து சுட பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு 2 டேஸ்ல வந்து நம்ம ரொட்டீன் செட் ஆயிடும். ஸோ அந்த 2 டேஸ் மேனேஜ் பண்றதுக்கு வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கேக் அண்ட் பேஸ்ட்ரீஸ் வந்து இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊர் ஃபிளேவர்ஸ்ல வந்து நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாம் தான் வந்து மெயினாக வந்து பட்டேல் பிரதர்ஸ்லேருந்து வாங்கிட்டு வால்மார்ட் அண்ட் காஸ்கோவும் போயிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-2.5 ஹவர்ஸ் ஆச்சுங்க எல்லா ஷாப்பிங்குமே முடிக்கிறதுக்கு. ஏன்னா வந்து வீட்டில் சுத்தமாக எல்லாம் காலி இல்லை, பால்லேருந்து எல்லா தயிர்லேருந்து எல்லாம் வாங்கணும். அதனால வந்துட்டு எல்லா ஷாப்பிங்கும் போயிட்டு நிதானமாக முதல்லயே சொல்லிட்டேன், திருப்பி கிளம்பி போனோம் சீக்கிரம் போனோம்லாம் சொல்லக்கூடாது, பையன்கிட்ட சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன். கொஞ்சம் வந்து பொறுமையாக வந்து ஷாப் பண்ணிடணும். ஏன்னா வந்து இப்போ எடுத்துக்கிட்டா தான் உண்டு. ஏன்னா வீக் டேலெல்லாம் திருப்பி ஆஃபீஸ்லலாம் பிஸி ஆயிடுவாங்க. அண்ட் சும்மா சும்மா நம்மளும் வந்து கடைக்கு வந்துட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. ஸோ எல்லாம் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஒரு சின்ன ஷாப்பிங் ஹால் மாதிரி கொடுக்குறேன். ஸோ இது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த தேசி மூங் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பயிர் குட்டி வெரைட்டி கிடச்சிது, அதை எடுத்துக்கிட்டேன் 2 பாக்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி, காலிஃப்ளவர், கொத்தமல்லி, பீன்ஸ், அப்புறம் வந்து லாங் பீன்ஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பூஷணிக்காய், பரங்கிக்காய், பிசிபெலபாத்லாம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பாகக்காய், பூண்டு, புடலங்காய் இதெல்லாம் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். வெண்டைக்காய் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோ நல்லா இல்லை, ஸோ கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து கோவக்காய், அப்புறம் கொஞ்சம் வாழைக்காய், வாழைப்பூ, அப்புறம் வந்து சேப்பங்கிழங்கு, வெங்காயம், ஷாலட்ஸ் வந்து ரொம்ப சின்ன வெங்காயம் எனக்கு கிடைக்கல நம்ம ஊரில். பட் இந்த சைஸ் தான் கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய ஷாலட்ஸ் தான் கிடைச்சது. சரின்னு பரவாயில்ல அதுதான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நாட்டு சுரக்காய், அதுக்கப்புறம் வந்து பச்சை பட்டாணி ஃப்ரோசன், அப்புறம் கேரட், இஞ்சி, கியூக்கும்பர்ஸ், அண்ட் ரோஸ் மில்க்குங்க, சம்மர். ஸோ அதனால வந்து கொஞ்சம் வீட்டில் ஹாட்டாக இருக்குது குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் காஸ்கோலேருந்து பார்த்தீங்கன்னா கியூக்கும்பர்ஸ், பனானாஸ் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பேக்கிங்லாம் பண்ணி வச்சு ஸ்நாக்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பேபி ஸ்பினாச் இருக்கும் இல்லைங்களா, யூஸ்வலாக இந்த ஸ்பினாச் தான் நான் யூஸ்வலாக யூஸ் பண்ணுவேன், அதனால அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஆப்பிள்ஸ் எடுத்துக்கிட்டேன். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா, இதோ இந்த நோகா டைரியோட தயிர் தாங்க நான் யூஸ்வலாக எடுத்துட்டு இதுலேருந்து தான் இதை தான் கல்ச்சராக யூஸ் பண்ணி நான் வீட்டில் வந்து இது பண்ண ஆரம்பிப்பேன். சூப்பராக வரும் இதில் தயிர் பண்ணிங்கன்னா. லோ ஃபேட் மில்கில் கூட தயிர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த காலிஃப்ளவர் கிரஸ்ட் வச்ச ரோஸ்டட் வெஜிடபிள்ஸ் பீட்சா இருந்தது, அதுவும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த மெட்ராஸ் லென்டில்ஸ் அதுவும் வந்து எடுத்துட்டேன். ஸோ சமைக்க முடியலன்னா கூட டக்குன்னு ரைஸோ சப்பாத்திக்கு தொட்டுட்டு அதை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டேன். அப்புறம் வந்து லெமன் வந்து எடுத்துக்கிட்டேன். பட் ஆஃப் லேட் நான் வந்து லெமன் யூஸ் பண்ணுறதுல, லெமனோட நம்ம குக்கிங்க்கு லைம் நல்லா இருக்குன்னு இப்பெல்லாம் நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன். அடுத்தது வால்மார்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கார்ன் சேலில் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மேனீஸ் எடுத்துட்டேன். அப்புறம் வந்து மில்க் வந்து 2% மில்க்கும் எக்ஸும் எடுத்துட்டு அண்ட் ஐஸ்கிரீம்ங்க. சம்மருக்கு வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், வீட்டில் வெளியில் போய் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதுதான் வந்து வீட்டுக்கு வந்தோடனேவும் ஆப்வியஸாக ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். நல்ல செம்ம சூடு இருந்தது. பட் சென்னையிலேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து இந்த ஊர் வந்து ரொம்ப குளு குளுன்னு இருந்த மாதிரி தான் இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். நான் நல்லா என்ஜாய் தாங்க பண்ணேன். ஏன்னா அங்கே வந்து என்ன பட்டை அதுவோ வெயில் கலப்பிச்சுன்னு தெரியும். ஸோ அதனால வந்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் டெஃபினட்டாகவே எனக்கு பெட்டராக தான் இருந்தது. பட் ஸ்டில் சம்மர் அப்படிங்கிறதுனால சம்மர் வெக்கேஷன் ஹாலிடேஸ் வேற ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால என்ஜாய் பண்ணாமல் இல்லைன்னா எப்படி, அதனால வந்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு கேட்டுட்டு இருந்தான் பையன். ஸோ வீட்டில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஐஸ்கிரீம் கோன் வந்து நான் வாங்கி வச்சிடுவேன். அண்ட் வீட்லேயே சம்டைம்ஸ் ஐஸ்கிரீம் பண்ணுவேன். அப்படி இல்லைனா வந்து இந்த மாதிரி வால்மார்ட்ல இருந்தாங்க யூஸ்வலாக எடுப்பேன். ஏன்னா சின்ன சின்ன டப் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எய்தர் வால்மார்ட்லேருந்து எடுப்பேன், இல்லைனா சாம்ஸ்லேருந்து எடுப்பேன். ரொம்ப ரேராக தான் காஸ்கோலேருந்து எடுப்பேன். ஏன்னா காஸ்கோல வந்து டப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கிறது இல்லை. ஸோ அதனால நான் டப்ஸ் எடுக்கிறது அப்படின்னா வந்து வால்மார்ட் இல்லைனா சாம்ஸ் கிளப்லேருந்து தான் எடுக்கேன். ஸோ இங்கே வந்து ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஐஸ்கிரீம் ரெடி ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடகடன்னு நான் எல்லா ஐட்டம்ஸுமே வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். யூஸ்வலாக வந்து என்னோட ஃப்ரூட்ஸ் வைக்கிற கேடி இதுதான். ஸோ அண்ட் இதில் இந்த கேடியில் எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கீழே வந்து ஆப்பிள் அதெல்லாம் வச்சிருவேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஒரு பேக்கும் பார்த்து தாங்க எடுத்தோம். பட் இருந்தாலுமே பாருங்க, முதல் ஆப்பிளே உள்ளுக்குள்ளே வந்து டேமேஜ் தான். காஸ்கோல அது ஒன்று தான் ப்ராப்ளம். நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு வாங்கினாலும் ஒன்றும் இல்லை 2 பழம் வந்து டெஃபினட்டாக அவுட் ஆகிடும். ஸோ அது வந்து அதுவும் ஆஃப் லேட் என்னன்னு தெரியல, பேட்சஸ்லாம் வந்து அப்படிதான் வருது. ரொம்ப பார்த்து பார்த்து வாங்க வேண்டியிருக்கு. ஸோ நான் அந்த பழத்தை வந்து கொஞ்சம் மேலாக வச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் அதை யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் எது வந்து கொஞ்சம் ஈஸியாக ரெடி ஆகுமோ அதை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஹேங் பண்ணி வச்சிடலாம். இன்னொரு பழத்தை வந்து தனியாக வந்து ஒரு பேப்பர் கவரில் போட்டு வச்சிருவேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் சீக்கிரம் பழுத்த உடனே அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சிருவேன்.
ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு நான் எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே லெமன்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அந்த பேக்லேயே தான் நான் சம்டைம்ஸ் வைப்பேன். ஏன்னா வந்து அது கொஞ்சம் ப்ரீதபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு இப்போ ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல்லாக இருக்குது. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட இப்போல்லாம் எடுத்து போட்டுடுறது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நம்ம ஏதாவது பார்க்காம விட்டுட்டோம்னா உள்ளுக்குள்ள ஒரு பழம் அழுகியிருந்தா கூட அந்த ஃபங்கஸ் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுது. அதனால நான் வந்து இந்த மாதிரி தனியாக வந்து எடுத்து வச்சிடுவேன். அண்ட் எடுத்து வச்சுட்டு எப்போவுமே நான் பண்ணுற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னலாம் ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்தேனோ இந்த மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி ஃப்ரிட்ஜோட சைடில் வந்து போட்டு வச்சிருவேங்க. ஏன்னா நமக்கு டெஃபினட்டாக உள்ளுக்குள்ளே இருந்தால் கூட என்ன வாங்கிட்டு வந்தோங்கிறது மறந்துடும். இல்லைன்னா ஒரு ஒரு பேக்காக ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும். எந்த ஐட்டம்ஸும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி எடுத்து வச்சிடுவேன். அடுத்து கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் டயர்டாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் வந்து தூங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேராக அன்பேக் பண்ணலான்னு போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த பெட்டி தாங்க நான் ஃபர்ஸ்ட் எடுத்து அன்பேக் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்டி வந்து வரும்போது எங்களுக்கு டேமேஜ் ஆகி தாங்க வந்தது. ஒரு சைடு வீல்லாம் அப்படி உடஞ்சு அது வந்து பார்க்கறதுக்கே ஐயோ இது யாரதோ பெட்டி அப்படின்னு தான் நாங்கள் பார்த்தோம். கடைசியில் பார்த்தா அது எங்கள் பெட்டி தான். ஒரு சைடு வீல் வந்து கம்ப்ளீட்டாக உடஞ்சிடுச்சு. அண்ட் பெட்டி வந்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருந்தது. ஒரே ஒரு சைடு ஓப்பன் ஆயிருந்தா பயந்துட்டே ஓப்பன் பண்ணேன். ஏன்னா இதில் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எனக்கு பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் இல்லை. ஸோ இந்த வாட்டி நான் அவசர அவசரமாக பேக் பண்ணதுனால ரொம்ப பிரிச்சுலாம் நான் இங்கேருந்து போகும்போது சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஒரு செப்பல் ஒரு ஒரு பெட்டியிலலாம் போட்டுலாம் எடுத்துட்டு அது மாதிரி தான் திருப்பி எடுத்துகிட்டு வருவேன். பட் அந்த அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுதான் இங்கேருந்து எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி. ஸோ எனக்கு வந்து பயந்து தான் ஃபர்ஸ்ட் இந்த பெட்டி ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த பெட்டியில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர் இந்த ஜென்ரலாகவே இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து நான் வரும்போது பேக் பண்ணும்போது என்ன கேர்ஃபுல்லாக நம்ம இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து நம்ம வந்து ஈட்டபிள்ஸ் கொண்டு வரோம் இல்லைங்களா. நம்ம ஊர்லேருந்து கிடைக்கிற பிஸ்கெட்ஸ் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா வந்து சிப்ஸ், அதெல்லாம் சிப்ஸ், அப்புறம் சேவரி ஐட்டம்ஸ், முறுக்கு, சீடை, தட்டன்லாம் நம்ம கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா, நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து பேக் பண்ணல அப்படின்னா அது வந்து அப்படியே பொடிச்சு தான் வரும். இது பார்த்தீங்கன்னா மனோகர பருப்பு தேங்காய் கூடோடயே அப்படியே பேக் பண்ணி கொடுத்து விட்டாங்க அம்மா. பூனலுக்கு வச்சது தான். ஸோ ரிஷிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து கொடுத்து விட்டாங்க. அது வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஸோ ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் துணிலாம் கூட இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸோ அப்படி இல்லைன்னா ஷ்ரிங்க் ராப் போட்டு பேக் பண்ணிடுவேங்க. ஏன்னா துணியில வந்து நம்ம எல்லாமே ஒன்றா சேர்ந்து வைக்கும் போது அந்த ப்ரெஷர்ல வந்து இப்போ நம்ம ஆயில் ஐட்டம்ஸ் ஏதாவது எடுத்துட்டு வந்திருந்தோம், especially new item, new clothes, அதை வந்து நான் இந்த மாதிரி ஷ்ரிங்க் ராப் பண்ணிடுவேன். இது என்னோட அந்த பூனலுக்காக நான் வாங்கின 9 யார்ட் சாரி, அதை வந்து பேக் இந்த மாதிரி ஷ்ரிங்க் ராப் பண்ணி தான் கொண்டு வந்தோம். நல்லா இங்கே வந்து ட்ரை கிளீன் பண்ணி அயன் பண்ணி அப்புறம் ஷ்ரிங்க் ராப் பண்ணி கொண்டு வந்தேன். Because அது எதுவும் கொட்டிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து ஒரு டிப் உங்களுக்கு நான் தரேன். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஒரு ஐட்டமா வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறேன். அதோடயே நான் சொல்றேன். நான் வந்து காமனா வந்து பேக்கிங் பண்ணும்போது அங்கேருந்து வரும்போது நான் வந்து ஐட்டம்ஸ்லாம் வந்து ஓகே, மெயினா வந்து நம்மளோட பாத்திரம் அண்ட் நீங்க வந்து பாத்திரம் மட்டும் இல்ல, இந்த டிப் வந்து நீங்க கிரைண்டர் கொண்டு வரீங்கன்னா கூட இது பொருந்தும். Because இது வந்து என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான். பாத்திரமோ இல்லைன்னா இந்த மாதிரி வந்து வாண்லி, தாளிக்கிற கரண்டி இந்த மாதிரிலாம் நம்ம கொண்டு வரும்போது உள்ளுக்குள்ள வந்து நம்ம கொண்டு வர இந்த ஐட்டம்ஸ், இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, மசாலா அப்படி இல்லைன்னா வந்து குட்டி குட்டியா வடா அப்பளம்லாம் இருந்ததுன்னா அது இந்த மாதிரி பாத்திரத்துக்குள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் அதாவது அந்த பாத்திரத்துக்குள்ள அது அப்படியே ஃபிட் ஆயிரணும். அந்த மாதிரி வச்சு நீங்க ஷ்ரிங்க் ராப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பாத்திரமும் சைட்ல வந்து டேமேஜ் ஆகி உடஞ்சு போகாம இருக்கும், அதாவது நெசுங்கி போகாம இருக்கும். அட் the same time நம்மளோட அப்பளம் வடாலாமும் நீட்டா எந்த பிரச்சனையும் இல்லாம வரும். இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமுமே நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி பாத்திரத்துக்குள்ள வச்சு இல்லைன்னா ஏதாவது ஒரு பாக்ஸ்குள்ள வச்சு தாங்க கொண்டு வருவேன். காரணம் என்னன்னா தப்பி தவறி அந்த கவர் ஏதாவது ஓப்பன் ஆச்சுன்னா கூட அது அந்த பாத்திரத்துக்குள்ளேயோ இல்லைன்னா அந்த பாக்ஸ்க்குள்ளதான் இதுவாகுமே தவிர என்டையர் பெட்டிலேயோ இல்ல மத்த சாமான்லாம் எதுவுமே டேமேஜ் பண்ணாம வரும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பிரியாணி மசாலா அண்ட் சூப் மிக்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வருவேன். இங்க வந்த உடனேவும் வந்து யூஸ் பண்றதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நான் தாளிக்கிற கரண்டி ஒண்ணுத்துல வச்சு கொண்டு வந்தேன். இப்போ கிரைண்டர்லாம் எடுத்துட்டு வரோம் அப்படின்னா எஸ்பெஷலி கிரைண்டரோட பேஸ்க்குள்ள வந்து நீங்க அந்த பேக்கேஜிங்கோடயே போட்டு எடுத்துட்டு வாங்க பாக்ஸ்க்குள்ள. அண்ட் இப்போ கிரைண்டர் வந்து மெயினா அதுக்கு தனியா நான் ஒரு வீடியோ போடுறேன். நான் கிரைண்டர் இந்த வாட்டி எடுத்துட்டு வரல, பட் நான் ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் ஆகி கிரைண்டர் எடுத்துட்டு வரும்போது நாங்க பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா கிரைண்டர் ஆஸ் அ ஹோல் அப்படியே வச்சோம். ஆனா அந்த கிரைண்டரோட அந்த மெயின் பாத்திரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேஸ்க்குள்ள வந்து நாங்க வந்து எந்த ஐட்டமுமே போடாம வச்சதுனால எங்களுக்கு அந்த பேஸ்ல வந்து ஒரு மாதிரி டென்ட் ஆயிடுச்சு, அதாவது நசுங்கி போச்சு. அதனால வந்து எங்களுக்கு அந்த கிரைண்டர் வந்து யூஸ் பண்றது நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். சரியா வந்து உளுந்தெல்லாம் சரியாவே அரையாது. ஸோ அதனால வந்து அதுக்கப்புறமாவே நாங்க வந்து இந்த குக்கர் அதெல்லாம் எடுத்துட்டு வரோம் அப்படின்னா பார்த்து பார்த்து தான் எடுத்துட்டு வருவோம். இப்ப பாருங்க, நான் அன்பேக் பண்றது வந்து இப்போ குக்கர் தான். நான் எப்படி பேக் பண்ணிருக்கேன்னு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு குக்கர் எடுத்துட்டு அந்த குக்கர் மேல வந்து நல்லா வந்து ஒரு திக்கா ஏதாவது ஒரு துணி எடுத்து நல்லா நமக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் இது மாதிரி வந்து கவர் பண்ணிடணும். கவர் பண்ணிட்டு அது மேல ஷ்ரிங்க் ரேப் பண்ணி திருப்பி இன்னொரு துணியை வச்சு அது மேல போட்டு நல்ல ஒரு குஷன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை நான் ஷ்ரிங்க் ரேப் பண்ணி கொண்டு வந்தேன். அண்ட் குக்கருக்குள்ளேயுமே பாருங்களேன், நிறைய வந்து என்னோட ட்ரெஸ் வந்து நான் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ், நைட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ள போட்டு இது பண்ணிட்டேன். ஸோ அதனால பாருங்க, குக்கர் எந்த டேமேஜுமே ஆகல. இன்ஃபேக்ட் இந்த பெட்டி பயங்கரமா கண்ணாப்பின்னா நான் அடி வாங்கி வந்த பெட்டி, அதுக்குள்ளதான் குக்கரோட ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஆனா அந்த பெட்டியோ அண்ட் நான் இப்ப மத்த பாத்திரம் இல்லாம உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன், எதுவுமே டேமேஜ் ஆகல. ஸோ நம்ம வந்து அந்த ப்ரொடெக்ஷன் வந்து கரெக்டா கொடுத்துடணும். எஸ்பெஷலி இந்த பாத்திரத்தை வந்து நம்ம அப்படியே ஓப்பனா அப்படியே போட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டா வந்து அடி வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. அண்ட் பாத்திரம் வந்து நெளிஞ்சு போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. குக்கர் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நெளிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அது சேஃப் கிடையாது யூஸ் பண்றதுக்கு. திருப்பி நம்ம இந்தியா போகும்போது போய் அதை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது தான் நம்மளால யூஸே பண்ண முடியும். ஸோ இவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டு வரும்போது நம்ம சேஃபா எடுத்துட்டு வரணும். ஸோ நான் இதுதான் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அமேசான்லேருந்து வாங்கினேன்னு நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா அந்த குக்கர். ஸோ நான் என்னோட வாங்கின நைட்டி எல்லாம் வச்சு வச்சு அதை பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். அடுத்து வந்து நான் ரொம்ப பயந்து பயந்து எடுத்துட்டு வந்த ஐட்டம் தாங்க ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப எனக்கு சென்டிமெண்டலான ஐட்டம். இது வந்து எங்க அம்மா யூஸ் பண்ணிட்டு இருந்த கல்ச்சட்டி. இன்ஃபேக்ட் அவங்க வந்து எங்க பாட்டி ஒண்ணு கொடுத்தாங்க அண்ட் எங்க அம்மாவோடது, அந்த மாதிரி 2 கல்ச்சட்டி இருந்தது. ஸோ அந்த கல்ச்சட்டி வந்து பேக் பண்ணும்போதே நான் வந்து அங்கேருந்து எடுத்துட்டு வரும்போதே சொல்லி சொல்லி என் ஹஸ்பண்ட் தான் இதை பேக் பண்ணாரு. அவர்கிட்ட சொன்னதே நல்ல குஷன் கொடுத்து பேக் பண்ணிடுங்க. பாருங்க எவ்வளோ அவர் வந்து இது ரேப் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். நமக்கு கொஞ்சம் இந்த ரேப் வந்து ஐயோ இவ்வளோ யூஸ் பண்றோமேன்னு இருக்கும். பட் வேற வழி இல்லைங்க, நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணி தான் ஆகணும். கண்ணா பின்னான்னு இல்லைன்னா டெஃபினட்டா அடி வாங்கும். எல்லா ஐட்டம்ஸும் நம்ம டிஃப்ரெண்ட் வேரியஸ் ஷேப்ஸ் அண்ட் சைஸஸ்லாம் நம்ம ஐட்டம்ஸ் போடும்போது அது அடி வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நான் இதை ஓப்பன் பண்ணும்போது பயந்து பயந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தேன், ஐயோ எந்த டேமேஜும் இல்லாம வரணும்ன்ட்டு. பாருங்க, இதுதான் அந்த கல்ச்சட்டி. நல்ல வேளை ஒரு டேமேஜ் இல்லைங்க, கரெக்டா எனக்கு வந்து வந்து சேர்ந்துருச்சு. அவர் வந்து நாங்க ஒரு டவல் வந்து பூனலுக்காக வாங்கியிருந்தோம் இல்லைங்களா. ஸோ அந்த டவல்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாகவே வாங்கியிருந்தோம், நாங்கள் எங்கள் ஊருக்கு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த டவல்ஸ் இருந்தது, அந்த டவல்ஸ்ல வந்து நல்லா அழகா ரேப் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு கல்ச்சட்டி வந்து கொஞ்சம் சேஃபா வந்ததுனால நான் தப்பிச்சேன். இந்த கிரைண்டர் வந்து டேமேஜ் ஆனதுல தாங்க எங்களுக்கு வந்து அது, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன் அண்ட் அது கல்யாணம் ஆகி வரும்போது உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, எல்லாமே நமக்கு வந்து புதுசா இருக்கும். ஸோ கிரைண்டர் வந்து ஓகே கிரைண்டர்ல மாவு அரைச்சிடலாம்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா சைட்ல வந்து அந்த டென்ட் விழுந்ததுக்கு அதுக்கும் அது ரொம்ப, அதுக்கப்புறம் அது எங்களால சரியா ஃபிக்ஸே பண்ண முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இது பண்ணிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பித்தளை கப்ஸும் வழக்கு அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரே இதுவா, ஏன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸுமே வந்து நமக்கு தொலைஞ்சு போறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. பெட்டிலாம் ஓப்பன் ஆச்சுன்னா டக்குன்னு கீழே விழுந்து நமக்கு இதுவானா கூட ஆகும் இல்லைங்களா. பெட்டி நாங்க அவ்வளோ சீல் பண்ணி எடுத்துட்டு வந்ததுமே பாத்தீங்கன்னா அந்த பெட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கான பெட்டின்னு பேரு, கடைசியில அந்த பெட்டியே உடஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோ டேமேஜ் ஆகி வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் ஒன்னா சேர்த்து ஒரு துணியில ரேப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஷ்ரிங்க் ரேப்பும் பண்ணி எடுத்துட்டு வந்ததுனால திங்ஸ் வந்து அட்லீஸ்ட் தொலைல, பெட்டி வந்து உடஞ்சிருந்தாலுமே அண்ட் பெட்டி ஓப்பன் ஆயிருந்தாலுமே, லிட்டரலா உங்களுக்கு நான் ஓப்பன்னு சொன்னேன்னா ஒரு சைடு ஃபுல்லா ஓப்பன் ஆயிருந்தது. அப்படி இருந்துமே எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லாம வந்தது. ஸோ இதுல நான் இன்னொரு இதுவுமே அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். I think இங்கேருந்து யூஎஸ்லேருந்து எப்படி பேக் பண்ணி எடுத்துட்டு போனேங்கிற வீடியோல ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்க ஷ்ரிங்க் ரேப் பண்ண வேண்டியது தானே, ஷ்ரிங்க் ரேப் பண்ணிட்டா வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், இவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க அதாவது பெட்டியை வந்து நீங்க ஆஸ் அ ஹோல் வந்து நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய ஷ்ரிங்க் ரேப் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஷ்ரிங்க் ரேப் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கரெக்ட் தாங்க, ஷ்ரிங்க் ரேப் பண்ணலாம், நாங்களுமே அதை ட்ரை பண்ணியிருக்கோம். பட் ஷ்ரிங்க் ரேப் பண்ணாலுமே வந்து நாங்க டிஃப்ரெண்ட் ஏர்போர்ட்ஸ் நம்ம வந்து தாண்டி வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெட்டியை வந்து ஓப்பன் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த நேரத்துல திருப்பியும் ஷ்ரிங்க் ராப் வந்து அவங்க கட் பண்ணி எடுத்துட்டாங்க. 2-3 தடவை பண்ணும்போது. கஸ்டம்ஸ்ல செக் பண்ணும்போது தான் என்னன்னு தெரியாது. ஸோ அதனால தான் நாங்க வந்து எப்பவுமே சேஃபர் சைடு உள்ள இருக்கிறதே இவ்வளோ சேஃபா பேக் பண்ணி தான் எடுத்துட்டே வருவோம். அந்த ரிஸ்கே எடுக்கக்கூடாது அப்படின்னு. இது வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி ஹண்டி. நான் பிரஸ்டீஜ் ஷோரூம்லேருந்து இது வாங்கியிருந்தேன். அந்த ஹண்டி ரொம்ப சூப்பரா, என்கிட்ட ஒரு சின்ன சைஸ் இருந்தது. ஸோ பெரிய சைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்ஸ்டிக் ஹண்டி ஒன்று வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதில் வந்து மிக்சர் பேக்கெட் வந்து மிக்சர் ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா பூனலுக்கு, அது வந்து ஒரு 4-5 பேக்கெட்ஸ் வந்து கொண்டு போட்டு எடுத்துட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் பாட் அண்ட் குக்கரில் வைக்கிறதுக்கு வந்து செப்பரேட்டர் இது இருக்கும் இல்லைங்களா, நம்ம குக்கரில் வரும். ப்ரெஷர் குக்கரில் பெரிய பெரிய ப்ரெஷர் குக்கர்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செப்பரேட்டர் ஐட்டம்ஸ் வந்து நமக்கு எப்போவுமே ரெகுலராக வந்துடும். பட் எனக்கு இன்ஸ்டன்ட் பாட்டில் வந்து அது இல்லை. ப்ளஸ் என்கிட்ட இருக்கிற குக்கர் வந்து நான் இந்த ஊரில் வாங்கினது. ஸோ அந்த குக்கருக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நம்ம மயிலை ஹாட் சிப்ஸில் வாங்கின மசாலா வேர்க்கடலைங்க, அதுதான் எடுத்துகிட்டு வந்தேன். அது வந்து ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு வந்தேன், இங்கே வந்தோடனே சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த செப்பரேட்டரோட ஒரு பார்ட் தான் அது. அண்ட் அது வந்து தோசைக்கு அந்த எண்ணெய் தோசை கல் வந்து தேய்க்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தது. அடுத்து இது வந்து சிப்பல் தட்டும் சாதம் வடிக்கிறதுக்காக வந்து ஒரு பாத்திரமும் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் வந்து இங்கே வந்து ஒன்றா சேர்த்து பேக் பண்ணிட்டோம். உள்ளுக்குள்ள திங்ஸ் டெஃபினட்டாக இருக்குங்க. இது எதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்றது, நமக்கு வந்து பேக்கிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனித்தனியாக நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது அப்படின்னா ஏதாவது தொலைஞ்சு போனால் கூட நமக்கு தெரியாது. ஸோ நம்ம ஐட்டம்ஸ்லாம் சேஃபாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்றா போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வரது பெட்டராக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நான் என்னோட ப்ளவுஸு அதெல்லாம் உள்ளே போட்டு துணியெல்லாம் வச்சு அதுக்கு கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் ஒற்றை பொட்டுலாம் வாங்கியிருந்தேன் கடைசி நிமிஷத்தில், அதெல்லாமும் கொண்டு வந்திருந்தேன். அடுத்து வந்து குக்கர் ஐட்டம்ஸ்ங்க. இது வந்து நீங்கள் குக்கர் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா ஐட்டம்ஸ் வந்து அதோட அந்த கேஸ்கெட் ஆகட்டும், குக்கர் வெயிட் ஆகட்டும், இது எல்லாமே வந்து சேஃப்டி வால்வ் அதெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்ட்ராஸ் வந்து கொண்டு வாங்க. ஒற்றை போட்டை வந்து கொஞ்சோண்டு வாங்கியிருந்தேன் மயிலாப்பூரோட அந்த லஸ் கார்னரில் அந்த பிளாட்ஃபார்ம் ஷாப்ஸ்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து கொஞ்சம் அதுக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நான் சொன்ன மாதிரி குக்கரோட ஐட்டம்ஸ்ங்க. குக்கர் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா குக்கர் மட்டும் எடுத்துகிட்டு வராதிங்க. அதோட அந்த மூடியால இருக்கிற அந்த, அதாவது நம்மளோட cooker weight, safety valve and gasket, இது மூணும் வந்து அந்த பர்டிகுலர் என்ன பிராண்ட் ஆஃப் குக்கர் எடுத்துகிட்டு வரீங்களோ அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா இந்த ஊரில் வந்து அதோட எக்ஸாக்ட் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நமக்கு ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இம்மீடியட்டாலாம் கிடைக்காது. சம்டைம்ஸ் கிடைக்கும், பட் கிடைச்சாலுமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதனால இது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அமேசான்லேருந்து குக்கர் வாங்கிட்டு பக்கத்தில் வந்து எனக்கு ஒரு தெரிஞ்ச கடையில் வந்து அவர் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சிருப்பாரு. அவர்கிட்ட நான் எக்ஸாக்டாக கொடுத்த உடனே அவர் கரெக்டாக பார்த்து இந்த பர்டிகுலர் இதுக்கு வந்து என்ன செட் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டாரு. நீங்கள் கடையில இருந்தா குக்கர் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் நேராக அந்த கடையிலே கேட்டாலே உங்களுக்கு அதோட எக்ஸ்ட்ராஸும் கிடைக்கும். ஸோ அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. இது அடுத்த கல் சட்டி. இது வந்து இதுவும் வந்து ப்ராப்பராக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் ரொம்ப ஆசை ஆசையா எடுத்துட்டு வந்த ஐட்டம்ஸ். மத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குக்கர் செப்பரேட்டரோட ஐட்டம்ஸ் தாங்க நிறைய அங்க சைட்ல இருக்கு. அதுக்குள்ள டோக்லா மிக்ஸ் அதெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ அடுத்து நான் இங்கே என்ன ஓப்பன் பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நான் குக்கர் செப்பரேட்டரோட ஸ்டாண்ட் வந்து இதில் பேக் பண்ணியிருந்தேன். இந்த குக்கர் செப்பரேட்டர்ஸோட ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது, நமக்கு அது ரொம்ப திக்கா இருக்காது இல்லைங்களா? அதனால என்னோட பயம் என்னன்னா நெளிஞ்சிரும் கண்டிப்பா அப்படியே போட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் சேஃபா பேக் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தோம். ஸோ அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த பிஸ்கெட் பேக்கெட்ஸ்லாம் நாங்கள் நிறைய வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம், அவன் குழந்தைக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ அதில் வந்து இந்த ஜிம் ஜாம் பிஸ்கெட் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னு அங்கேயே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அங்கே ட்ரை பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு டைம் இல்லை சுத்தமாக. அதனால கடைசியில கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து ஜிம் ஜாம் பிஸ்கெட் வந்து யாரோ ஃப்ரெண்ட்ஸ் யாரோ வந்து வாங்கிட்டு வந்த ஒரு பாக்கெட்டே இருந்து, சரி நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு இந்த செப்பரேட்டருக்கு வந்து அதை ஒரு குஷன் மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஒரு டவல் வச்சு நாங்க பேக் பண்ணோம். டவல் வந்து ரேப் பண்ணி அதுக்கு மேல ஷ்ரிங்க் ரேப் போட்டோம். அதாவது பேசிக்கா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு குஷன் மாதிரி நீங்க கிரியேட் பண்ணிட்டு சைட்ல ஏர் டைட்டா பேக் பண்ணணும், அதுதான் மெயின். ஸோ அந்த மாதிரி வந்து தான் வந்து இதை பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேக் பண்ணியிருந்தோம். இந்த குக்கர் செப்பரேட்டர் வந்து நமக்கு உடஞ்சு போச்சு அப்படின்னா அப்புறம் நம்ம என்னன்னா இந்த ஒரு ஒரு தடவையும் குக்கருக்குள்ள வச்சு எடுக்கிறது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனாலதான் வந்து என்ன பண்றது, உடையாம கொண்டு வரணுமேன்னு சொல்லி பயந்துட்டே இது பண்ணிட்டு இருந்தேன். அதுதான் இங்க ஓப்பன் பண்றேன். ஸோ தேங்க்ஃபுல்லி பாத்தீங்கன்னா வந்து அது எந்த ப்ராப்ளமுமே இல்லை. அந்த டவல்ல வச்சு நல்ல அந்த ஜிம் ஜாம் பிஸ்கெட்டும் வச்சு இது பண்ணதுனால பிஸ்கெட்டும் வந்து உடையாம வந்தது. நம்ம குக்கர் செப்பரேட்டருமே வந்து கரெக்டா அதோட ஸ்டாண்டுமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நான் வந்துடுச்சு. ஸோ அது பார்த்த உடனே அப்பாடி இந்த பெட்டியோட இதுல வந்து இதெல்லாம் தான் டேமேஜ் ஆயிடுமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை அது வந்து ஒழுங்கா வந்துடுச்சு. அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து இந்த ஆக்சுவல் குக்கர் செப்பரேட்டரோட ஒரு ஒரு சைஸ் பாத்திரம். இந்த குக்கர் செப்பரேட்டருக்குள்ள வந்து நான் சொன்ன மாதிரி இந்த டோக்லா மிக்சஸ் தாங்க வந்து நிறைய போட்டிருக்கேன். யூஸ்வலாவே நான் வந்து இந்தியால இருந்து வரும்போது இந்த எம்டிஆரோட டோக்லா மிக்ஸ் வந்து நான் கொண்டு வருவேன். ரெண்டு பிராண்ட் வந்து எனக்கு டோக்லா மிக்ஸ்ல வந்து நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி யூஸ் பண்றது உண்டு. அதாவது இது வந்து எமர்ஜென்சிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்நாக் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ரீ மிக்ஸ் இருந்ததுன்னா வசதியா இருக்கும். அதனால நான் எடுத்துட்டு வருவேன். எய்தர் எம்டிஆர் அப்படி இல்லைன்னா வந்து சித்லே அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டு. பட் சித்லே பிராண்ட் வந்து நம்ம சென்னையில கிடைக்குதான்னு எனக்கு தெரியல. நான் அது பாம்பேல இருந்து வாங்கி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால இங்க வந்து எம்டிஆர் கிடைக்கிறதுனால இது வந்து எனக்கு பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீங்கிற ஆஃபர்ல வந்து கோவை பழமுதிர் நிலையத்துல இருந்தது. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கடைசியா கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வாங்கி போட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்க இருந்ததுனால அங்க கோவை பழமுதிர் நிலையத்துல இருந்து வந்து இந்த டோக்லா மிக்ஸ் வந்து ஒன்று ஒரு செட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டர் பிஸ்கெட்டும் வந்து எடுத்துட்டு வந்தோம். அது ரெண்டுமே வந்து கோவை பழமுதிர்ல இருந்து தான் எடுத்துட்டு வந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா ஸோ என்னோட குக்கர் செப்பரேட்டர் இதுதான். நான் சொன்ன அந்த செப்பரேட்டர்ஸ் வந்து இதுதான் ஸ்டாண்டோட. இது வந்து பாத்தீங்கன்னா நான் மயிலாப்பூர்ல இருக்கிற தங்கவேல் நாடார் ஸ்டோர்ஸ்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா 3 அடுக்கு. ஸோ நான் வந்து அசர்ச் பாத்தீங்கன்னா இதோட குட்டி சைஸ் தாங்க தேடிட்டு இருந்தேன். எனக்கு இன்ஸ்டன்ட் பாட்குள்ள வந்து 2 அடுக்கு இருந்தா போறோம்னு நான் தேடிட்டு இருந்தேன். பட் அப்ப அவங்க கையில ஸ்டாக் இல்ல.
பட் என்கிட்ட வந்து இங்கே யூஎஸ் பிராண்ட் ஃபேகர் குக்கர் தான் இருக்குது. அது வரும்போது பார்த்தீங்கன்னா வெறும் குக்கர் தான் வந்ததே தவிர அதில் குக்கர் செப்பரேட்டர்ஸ் மாதிரி எனக்கு வரல. ஸோ அதில் வந்து எனக்கு இது வந்து கரெக்டாக ஃபிட் ஆச்சு. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் டைம் போகும்போது அது அவைலபிளாக இருந்தது அப்படின்னா, அந்த ரெண்டு அடுக்கும் இருந்தது அப்படின்னா நான் டெஃபினட்டாக வாங்கிட்டு வர போகிறேன். ஸோ அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்பு கரண்டி வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து அப்பளம், ஜீரா அப்பளம்னு சொல்லி இந்த மாதிரி குட்டி சைஸில் வந்து அப்பளம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மயிலை ஹாட் ஷிப்ஸ்லேருந்து வந்து எடுத்துருந்தேன். ஸோ அதை வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த தாளிப்பு கரண்டிக்குள்ளே கரெக்டாக அது சைஸ் வந்து அதுக்குள்ளே ஃபிட் ஆன உடனேவும் அதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி ஷ்ரிங்க் ரேப் போட்டு பேக் பண்ணிட்டோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த அப்பளமுமே வந்து நல்லா உடையாம வந்திருந்தது. ஸோ அது வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அப்பளம் வந்து நம்ம உடைக்கவே வேணாம், அது இங்கேருந்து அப்படியே போட்டு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அது தூள் தூளாக தான் வரும். சம்டைம்ஸ் என்ன சொல்றது, யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு கூட ஆயிருக்கு. ஸோ அதனால தான் வந்து மசாலாவாகட்டும், அப்பளம், வடாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃபாக எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே போட்டு போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இந்த வாட்டி வந்து எதேர்ச்சியாக இந்த தாளிப்பு கரண்டி வந்து கரெக்டாக அந்த அப்பளமோட சைஸில் ஃபிட் ஆனதுனால அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ பாருங்க, அப்பளம் வந்து சூப்பராக வந்திருக்கு. பீசஸ்லாம் உடையாம கரெக்டாக எப்படி வாங்கினேனோ அதே மாதிரி தான் வந்திருந்தது. ஸோ அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் தான் எனக்கு. இங்கே வந்து சாக்லேட்ஸ் வந்து நிறைய பேர் வாங்கின்னு வந்திருந்தாங்க பையனை பார்க்க வரும்போது. ஸோ அந்த சாக்லேட்ஸ் எல்லாம் வந்து ஒரேடியாக அங்கே ஏற்கனவே வந்து நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுனால மாறி மாறி ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்ததுனால இந்த சாக்லேட்ஸ் எதுவுமே வந்து அங்கே வந்து நாங்கள் சாப்பிடல. ஸோ எடுத்து அது எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணிட்டோம். அண்ட் நம்ம ஊர் சாக்லேட்லாம் வந்து டேஸ்ட் பண்ணோன்னா அவனுமே ரொம்ப ஆசைப்படுவான். ஸோ அதனால அங்கேருந்து வரும்போது யூஸ்வலாகவே நான் 1-2 சாக்லேட் எடுத்துகிட்டு வருவேன். இந்த வாட்டி நான் போய் எதுவுமே வாங்கல. பட் அவங்க வந்து என் பேரண்ட்ஸ் அவனுக்காக கொஞ்சம் வாங்கி வச்சது, ப்ளஸ் என் ரிலேட்டிவ்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த நம்ம துணியெல்லாம் வந்து வரும் இல்லைங்களா, கூடவே வந்து ஒரு கார்ட்போர்டு இது வச்சு வரும், ஃபோம் அண்ட் கார்ட்போர்டு வச்சு வரா மாதிரி ஒரு அட்டை இருந்தது. சாக்லேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். நல்லா ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் கிளம்புறது அன்னைக்கு காத்தால என்னைக்கு கிளம்புறேனோ அன்னைக்கு மார்னிங் ஒரு I think அன்னைக்கு ஆஃப்டர்நூன் தான் நான் வந்து பேக்கே பண்ண நினைக்கிறேன். இதை கடைசியாக தான் நான் பெட்டிக்குள்ள போட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து எல்லா சாக்லேட்ஸையும் எடுத்துட்டு நல்லா ஷ்ரிங்க் ரேப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த கார்ட்போர்ட் அண்ட் ஃபோம்குள்ள வச்சு ஒரு தடவை ரேப் பண்ணி மேலே வந்து ஒரு பேப்பர் போட்டு ரேப் பண்ணிட்டு அது திருப்பி ஷ்ரிங்க் ரேப் போட்டு ரேப் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்லேருந்து எடுத்த உடனேவும் நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணிலாம் விடும். ஸோ அது வந்து அந்த தண்ணி விட்டுச்சு அப்படின்னா வந்து வேணுமோ வேணுமோ அதை நம்ம வெளியில வச்சோம் அப்படின்னா திருப்பியும் உருகி போயிடும். அதுவும் அங்கே இருக்கிற ஹீட்ல டக்குன்னே உருகிடும். அதனால நான் வந்து அதை ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நல்லா வந்துட்டு எடுத்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து அப்படியே பேக் பண்ணேன். பட் அந்த தண்ணி வந்து மற்ற சாமானெல்லாம் டேமேஜ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வேரியஸ் லெவல்ஸ் போட்டு போட்டு இதை வந்து நான் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தேன்.
ஸோ நல்லா சூப்பராக பாருங்க, சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து ஜம்முன்னு வந்துடுது. வந்துட்டு இதையும் எடுத்துட்டு திருப்பி நான் வந்து இது இங்கே வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுட்டேன். சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு.
ஸோ இந்தியாவிலேருந்து வந்து இந்த ட்ரிப்பில் நான் என்னென்னலாம் கொண்டு வந்தேன், என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து எனக்கு வந்து எப்படி வந்தது, எல்லா பிரச்சனையும் இல்லாமல். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் மெயினாக சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் வந்ததுன்னு நீங்களே பார்த்துட்டீங்க. Because back பண்ணி கரெக்டாக கொண்டு வந்ததுனால. மற்ற ஐட்டம்ஸ்லாம் அப்படி ஒழுங்காக வந்ததா அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஃபர்தரான வீடியோஸில் பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அதுதான் வரும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பை.